பாத்தீங்கன்னா இந்த பூச்சி தாக்குதல் வந்து பாய்சன் மருந்து கொடுக்குறாங்க. பூச்சி வெரைட்டியா கொடுக்கணும் எங்களுக்கு. ஆசன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த முடிவு எடுக்கணும். அதுக்காக வந்து சில பேர் போட்டுக்கிட்டு சில பேர் நம்மளே ஒரு முடிவு எடுத்துக்கலாம்னா அது இருக்கக்கூடாது. எந்த ஒரு திட்டமா மத்திய அரசு கொடுக்கறது வந்து எங்களுடைய ஆயாத விவசாய பெருமக்களுக்கு அந்த திட்டம் வந்து விவசாய பெருமக்களை தான் சென்றடையணும். அது எப்படி நம்ம வகுத்து அந்த திட்டத்தை வகுத்து பண்ணணுமோ அது போல பண்றதுக்கு அந்த தரவுகளை நீங்க தயார் பண்ணுங்க. எந்த இப்போ கொய்யா இருக்கட்டும், ஐயா சொன்ன மாதிரி மாங்காய் இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், அந்த வந்து கமிட்டில இருந்து விவசாய பெருமக்களை வந்து 100க்கு.
இதில் வந்து இப்போ டெக்னாலஜி, நியூ டெக்னாலஜி பிரகாரம் சுண்டக்காய், கத்திரி ஒட்டு, இந்த ஒட்டு ரகங்களை வந்து நம்மளுக்கு நாற்றா எல்லா விவசாயிகளுக்கும் கொடுத்தா, ஏன்னா இது செலவினம் குறையுது, நோய் குறையுது, இந்த மாதிரி இனங்களுக்காக அது 3 வருஷம் பராமரிக்கலாம்னு சொல்கிறாங்க.
வருஷம் வரைக்கும் நீங்க பராமரிக்கலாங்க. ம்.
3 அதனால் அந்த நாற்றுகள் கிடைக்கிறதுக்கு உரிய வழிவகை செய்யணும்.
கண்டிப்பா.
வெண்டைக்கு வந்து எங்கெங்கே எந்த ரகம் போதும்
ம்.
சேல்ஸ்.
கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பாலாற்றில் உள்ள குப்பைகள் அனைத்தையும் எல்லா சாக்கடையையும் குப்பையும் பாலாற்றிலேயே கொட்டுகிறார்கள். அந்த தண்ணியையே மருந்து ஃபில்டர் பண்ணி குடிக்கிறோம் நாம். அதனால் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை இந்த மருத்துவமனைகள் அதிகமாக ஆவதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். தயவுசெய்து அந்த குப்பைகளை கொட்டுவதற்கு அனுமதிக்காதீர்கள். மற்ற ஏன்னா வேலூரில் அதிகமான சாக்கடை தண்ணி போகுது. 25 லட்சம் லிட்டர் ஒரு நாளைக்கு நாம் பாலாற்றில் விடுறோம். அதை ZLD என்ற முறையில் அதை நீங்கள் சீர்திருத்தி பக்கத்தில் திருமுனையில் இருந்து மரங்கள் வைத்து அந்த மரங்களுக்கு அந்த தண்ணீரை பாய்ச்சினால் நம்ம பாலாறு வளமாக இருக்கும். அதே போல் பள்ளிகொண்டாவிலும் சுமார் 200 ஏக்கர் இருக்குது. பள்ளிகொண்டா அகலமாறு பக்கத்திலும் பாலாற்று பக்கத்திலும் 200 ஏக்கருக்கு மேல் இருக்குது. அங்கே மரம் வைத்து பள்ளிகொண்டா பேரூராட்சி கழிவுநீரை அந்த மாதிரி சுத்தம் செய்து அந்த மரங்களுக்கு பாய்ச்ச வேண்டும் என்று கண்டிப்பாக கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக சின்னச்சேரிக்கு மினி பஸ் கேட்டு.
மா விவசாயிகள் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இந்த மா பழம் எல்லாம் அப்படியே உதிர்ந்து கீழே போய் அதிகமாக நஷ்டமாயிடுச்சு. அதனால் ஒரு ஏக்கருக்கு 50,000 ரூபாய் கொடுக்கணும்னு விவசாயிகள் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு பல முறை மனுவும் கொடுத்துருக்குறோம். கலெக்டர் அம்மா கிட்ட முன்னும் மனு கொடுத்து சித்தூர் கலெக்டர் கூட பேசியதும் அது நடவடிக்கை வரவில்லை. அவங்க நம்ம காயை எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 60-70,000 செலவாகுது. 50,000 சப்சிடி கொடுத்தாதான் அடுத்த மா விவசாயம் செய்ய முடியும். இது துறை யாரு என்னன்னு எனக்கு தெரியல, அவங்க இது பதில் சொல்லணும்னு கேட்குறேன்.
பேசியிருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு லொகேஷன் பார்த்து சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல நம்மளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்க.
இந்த பதில் தான் 5 வருஷமா வருது. அப்பயே செஞ்சிருந்தா இந்த விவசாயி, இந்த மா விவசாயி இப்ப காப்பாத்தி இருக்க முடியல.
இல்ல இல்ல, கண்டிப்பா இந்த வருஷம் கண்டிப்பா ஒரு நல்ல முடிவு நம்மளுக்கு கிடைக்குங்க ஐயா.
இப்போ வந்து இந்த விவசாயிகள் நிறைய பாதிச்சிருக்காங்க. உடனடியா போர்க்கால அடிப்படையில ஒரு ஏக்கராவுக்கு 50,000 கொடுக்கறதுக்கு இப்போ டன்னேஜ் எல்லாம் போட்டா கணக்கு இல்லை, எல்லாம் உதிர்ந்து கீழே போயிடுச்சு. ஒரு ஏக்கராவுக்கு 50,000 கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும், மாநில அரசாகட்டும் மத்திய அரசாகட்டும். இல்லைன்னா இந்த மா விவசாயியை காப்பாற்ற முடியாது.
அது எதுவும் நம்மளுடைய இது வந்து மறுபடியும் வந்து நம்ம ஃபார்வர்ட் பண்றோங்க, கவர்மெண்ட் கொண்டு போறோம். மறுபடியும் மண்டே வந்து ஒரு மீட்டிங் இருக்குங்க, சீஃப் செக்ரட்டரியோட ஒரு ஏபிசி மீட்டிங் இருக்கு. அதுலயும் வந்து நம்ம லெட்டரை ஃபார்வர்ட் பண்ணி ஒரு முடிவுக்கு இது ஏற்பாடு கொண்டு வந்துடலாங்க ஐயா.
சரிங்க.
JDHS JD husbandry சொல்லுங்க சார்.
Yes madam, yes madam. Single பாதைக்கு நம்ம பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கோம் மேடம். கவர்மெண்ட்ல வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
கூடிய சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு மேடம். வந்துடும் மேடம், அனுப்பியிருக்கோம் மேடம், வந்துடும்.
நன்றி மேடம். உங்களுக்கு தெரியும், இது நீங்க தொடர்ச்சியா கோரிக்கை வச்சு வர்றோம். இந்த உள்ளி மருந்து வர காணா கால்வா மொத்தம் வந்து கூட ஏரி வரத்துக்காக தான் போய் இணையுது. அந்த மழை தண்ணி போற ஆக்கிரமிப்பால ஏரி கால்வாய்.
ஏற்பாடு பண்ணுறோம் மேடம். வடிவம் சார் வரல மேடம், லீவில் இருக்கார் பிடிஓ கிருஷ்ணகிரி. நான் பார்க்குறேன் மேடம்.
தாசில்தார் குடியாத்தம். அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்டரி இல்லைன்னா அவங்க அப்பீல் கொடுத்துட்டு போறாங்க, இல்ல ஏதாவது அது அடுத்த கட்டம். நீங்க you cannot satisfy அவங்க. இவங்க people will have vested interest or whatever. நீங்க நியாயமா தான் சொல்லலாம். பட் இதுல யாருடைய தலையீடு இருக்க வேண்டிய தேவையே இல்லையே. நீங்க பாட்டுக்கு உங்களுக்கு ரிப்போர்ட் வந்த அன்னைக்கு நீங்க வந்து உங்க வேலையை நம்ம செஞ்சுட்டு போறது. To your satisfaction you can do it. You need not wait for anybody. No, அவங்க இதெல்லாம் it is not a reasonable reply.
அடுத்ததா இப்ப வந்து காயெல்லாம் சீர போயிடுச்சு.
ஐயா, டைம் ஏற்கனவே நிறைய டைம் இல்லைங்க, 20 நிமிஷம் பேசணும், முடிச்சுட்டு பேசுங்க.
ஒரு ஏக்கருக்கு 50,000 ரூபாய் கேட்கிறேன் ஐயா. இல்ல ஒரே நிமிஷம் ஐயா, இது முக்கியமான பாயிண்ட். மா விவசாயிகளை ரொம்ப பாதிச்சு அப்படியே தற்கொலைக்கு இருக்காங்க.
அதனால ஒரு நிமிஷம் இதுக்கு ஒதுக்குங்க. ஊர் பாயிண்ட் எல்லாம் பேசுறாங்க. இப்ப நிறைய பாதிப்பு உள்ளாயிருக்காங்க மா விவசாயிங்க. அதை பத்தி தான் கேட்கிறோம்.
சொல்லுங்க.
ஒரு ஏக்கராக்கு 50,000 கொடுக்கணும்னு விவசாயிகள் சார்பா கேட்கிறோம் மேடம்.
ஐயா வணக்கம். ஐயா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தாங்க ஐயா, நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஏற்கனவே வந்து 4 ரூபாய் ரெண்டு விவசாயி வந்து
எனக்கு தகவல் சொல்லையப்பா, நான் தானே கேட்டுன்னு இருக்கேன் அடிக்கடிக்கும்.
இல்ல செஞ்சிலிருந்து ஒருத்தர் டக்குனு 10ஆம் தேதி தான் அனௌன்ஸ் பண்ணாங்க மேடம். டக்குனு செஞ்சிலிருந்து ராஜேந்திரன் ஒருத்தர் வந்தாருங்க மேடம். கேவிக்குப்பம் செஞ்சிலிருந்து ராஜேந்திரன் ஒருத்தர் ஒரு விவசாயி வந்தாருங்க மேடம்.
ஓகே,
அவர் வந்து இந்த கோரிக்கை வச்சார் மேடம், 50,000 ரூபாய் தரணும்னு சொன்னாரு. டிஎன் அஃபெக்ட்ஸ்ன்ற மூலம் தான் இப்போ இந்த மீட்டிங் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க மேடம். அடுத்த வருஷத்துக்கு இந்த
பொதுநல ஆர்வலர் மூலமாக நம்ம ஏரியில் இருக்கிற மண்ணை எடுக்கிறதுக்காக அனுமதிக்கிறதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். அந்த ஏரியே வந்து அளவுக்கு அறிந்த அதிகமான மணல் மண் கொள்ளையினால அந்த ஏரி இப்பவே அளவுக்கு அதிகமான ஆழம் ஆயிட்டு இருக்குங்க. அந்த ஏரியில ஆழப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. கரையில் இருக்கக்கூடிய கருவேல முள்ளுகளை அகற்றி அதில் பண்ணிங்க புகலிடத்தை அப்புறப்படுத்திட்டாவே போதும். அந்த கோடிக்கரையை கட்டி கொடுக்கணும்னு இதை கேட்டுக்கிறேன். இந்த மண் எடுக்கிறதுக்கான அனுமதி அந்த ஏரியில வழங்கக்கூடாதுங்க. யாரும் பொதுநல, அதாவது சும்மா யாருக்கும் வந்து அதை ஆழப்படுத்துறதுக்கு விடுறதா வந்து தகவல் வந்ததுங்க. அது வந்து ஆழப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. பல ஆண்டுகளாக வந்து மணல் கொள்ளை ஏற்பட்டு அந்த ஏரியா அளவு கடந்த ஆழம் இருக்குதுங்க. கரை மட்டும் வலுப்படுத்தணும், கரையில் இருக்கிற வேலி கத்தானே எடுக்கணும்.
சொல்லுங்க. WRD தூர்வாருவதற்காக CSR வாலண்டியரே யாராவது பண்ண இருக்கிறாங்கன்னா 7 ஏரி அந்த மாதிரி கிடைக்கும். அதுல கவரப்பேட்டை ஏரி இருக்கா?
லிஸ்ட் என்கிட்ட இல்லை மேடம், நான் செக் பண்ணி சொல்றேன்.
டிஆர்டிஏ இல்ல, அந்த ஒரு 46 ஏரிகள் வந்து
அது இல்லை மேடம்.
காலி பண்ணிச்சு, மாங்காவை பூராவும் காலி பண்ணிச்சு. தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. போன கூட்டத்துலையும் நான் வலியுறுத்தினேன். ஆனா யானை வந்துட்ட பின்னாலதான் வந்துட்டு 2 நாள் பொறுத்து தான் வனத்துறை வந்து பாக்குறாங்க சார். யானை வராதுக்கு முன்னா அதை நிக்க வைக்கணுன்ற ஒரு
குறைதீர்ப்பு கூட்டத்திலும் மாவட்ட வன அலுவலர் கூட்டம் ஆரம்பிக்கும் பொழுது இல்லைன்னா கூட்டத்தினுடைய இறுதியில் எவ்வளவு கடந்த மாதம் வரை எத்தனை விவசாயிகளுடைய நிலங்களில் உள்ள பயிர்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளது, அவற்றிற்காக வழங்கப்பட்ட இழப்பீடு கணக்கீடு செய்யப்பட்டவை எவ்வளவு, அதற்கு வழங்கப்பட்ட இழப்பீடு எவ்வளவு என்பதை இந்த கூட்டத்தில் தெரிவிக்க வேண்டும். சார், ஜேடி அக்ரி ஃபைல் போட்டு இது ஒரு ஆடைகளுக்கு அங்க பயிர் பாதிக்கப்பட்டிருக்கு, இங்க பயிர் பாதிக்கப்பட்டிருக்குன்னா நீங்க நாங்க அவர் சொன்ன மாதிரி 2 நாள் கழிச்சு நீங்க ஃபாரஸ்ட்ல போய் என்ன சார் பிரயோஜனம்?
சரி மேடம், இந்த மீட்டிங்.
எங்களுக்கு அவங்க தொலைபேசியில தொடர்பு கொண்டு டெய்லி வந்துடுறாங்க. நாங்க என்ன பதில் சொல்றது அவங்களுக்கு? நீங்க இப்ப டீடைல்ஸ் கொடுங்க பாப்போம், எத்தனை ட்ரென்ச் வெட்டி இருக்கீங்கன்னு.
ஓகேம்மா.
மீட்டிங் முடிச்சிடலாம்.
நமக்கு கவுண்டன்யா ஆர்எஃப் ஒட்டி இருக்கிற கிராமங்கள் எத்தனை? பேரணாம்பட்டுல எத்தனை? குடியாத்தத்தில் எத்தனை? அவற்றில் எத்தனையில் விவசாய யானைகள் வராமல் இருப்பதற்காக தடுப்பு நடவடிக்கையாக ட்ரென்ச் எத்தனை வெட்டி இருக்கீங்க? வேற என்ன செஞ்சிருக்கீங்கன்னு இப்போ மீட்டிங் முடியறதுக்குள்ள சொல்லுங்க சார்.
சரி.
அடுத்த சார்.
அம்மா அடுத்து வந்துமா இந்த மாடு தொந்தரவு நிக்க வேணும்.
அந்த எஃப்ஐஆரும் இந்த பேரணாம்பட்டு மாட்டு உரிமையாளர் மேல போட்ட எஃப்ஐஆரும் மீட்டிங் முடியறதுக்குள்ள எனக்கு வந்து சேரணும் சார், காப்பி ஆஃப் எஃப்ஐஆர்.
இன்னொன்னுமா
தயவு செய்து நீங்க இந்த பஞ்சாயத்து பண்ணாதீங்க.
ஐயா, ஐயா, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. அம்மா, போன மாசம் 8ஆம் தேதி, இந்த மாசம் 8ஆம் தேதி தாசில்தார் கூட்டம் நடந்தது. நாங்க தாசில்தார் கூட்டத்தில் இருக்கோம், இன்ஸ்பெக்டர் கூட்டத்தில் இருக்காரு. தாசில்தாருக்கு போன் வருது, மாடு குறுக்க வந்து இந்த இந்த இது மாதிரியான மாடு, நான் சொல்ற மாடுங்க, ஆடு இல்லாத மாடு, மாடு குறுக்க வர கார் இப்படி திருப்பி அவர் எட்டு போய் அங்க ஒரு வாட்டர் டேங்க் செட்டில் இடிச்சு 3 பேர் ஸ்பாட்லேயே செத்துட்டாங்க.
இல்ல, அதுக்கு காரணம் அவங்க தூங்கிட்டாங்கன்னு சொன்னாங்க.
இல்ல, இல்ல, இல்லைங்கம்மா, இல்ல, இல்ல, மாடு குறுக்க வந்ததுதான், மாடு குறுக்க வந்ததுதான்.
மாடு குறுக்க வந்ததானா? அப்படியா? ஆர்டிஓ யாரு? பேரணாம்பட்டு தானா? அந்த அன்னைக்கு பேரணாம்பட்டு போகும்போது அந்த இடத்தையே பார்த்தேன்.
ஆமா மேடம்.
ஆனா என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, காலையில 11:30க்கு எப்படிப்பா தூங்குனான்னா, இல்ல தூங்கிட்டான், பெங்களூர்ல இருந்து வந்தவங்கன்னாங்க.
இல்ல மேடம், மாடு குறுக்க வந்தது, மாடு அளவில்லாத மாடுங்க, ஆளுங்களே கிடையாது மேடம். இப்ப பாருங்க, ஆனா நீங்க சொல்லி ஒரு கமிஷனர் கூட ஒரு பிடிஓ கூட ஒரு மாடு கூட இது வரைக்கும் பிடிக்கலைங்க மேடம்.
இல்ல இல்ல, நாங்க வாரம் வாரம் கேக்குறோம். இவங்க ரெண்டு ரெண்டு மாடு பிடிச்சிருக்காங்க சார், நான் கூட கொஞ்சம் மாடு பிடிங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.